நொடிக்கு நொடி த்ரில்லர். இந்த சைக்கோ த்ரில்லர் படத்தை பார்த்திருக்கிறீர்களா? சைக்கோ த்ரில்லர் படங்கள் என்றாலே ஹாலிவுட் பெரும் இடத்தை பெற்றுள்ளது. ஹாலிவுட்டில் சைக்கோ த்ரில்லர் படங்கள் விதவிதமான கோணத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. அப்படி நேரம் போவதே தெரியாமல் விறுவிறு என நகரும் த்ரில்லர் படம் பற்றி இதில் பார்க்கலாம். த்ரில்லர் படங்களை தேடி தேடி பார்க்கும் ரசிகர்களின் லிஸ்டில் இடம்பெறும் படத்தை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். சைக்கோ கொலையாளியிடம் சிக்கி அடர்ந்த காட்டில் பெண் தனிமையில் போராடும் படம்தான் இந்த அலோன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான இந்த படம் அமெரிக்காவில் பெரும் வரவேற்பை பெற்றது. இப்படத்தின் இயக்குனர் ஜான் ஹெம்ஸ் தனிமையில் இருக்கும் பெண்ணான ஜூல்ஸ் லில்லாகை சைக்கோ கில்லராக மார்க் மென்சர் ஆகியோர் நடித்துள்ளனர். மொத்தம் படத்தில் மூன்று பேர் மட்டுமே இடம்பெற்றிருப்பார்கள். அது இன்னும் சுவாரஸ்யத்தை கொடுக்கும் விதமாக அமைந்துள்ளது. விவாகரத்து பெற்ற பெண் மலை மலைகளின் நடுவில் அமைந்திருக்கும் சாலையில் தனிமையில் தொடங்கும் பயணம் எப்படியெல்லாம் அவரை கொண்டு செல்கின்றது என்பதை விறுவிறுப்பான கதைக்களத்துடன் கொண்டு செல்கின்றனர் இயக்குனர். சைக்கோ கில்லரிடம் சிக்கி தப்பிக்க அடர்ந்த காட்டிற்கு நடுவில் உச்சக்கட்ட அளவில் இறங்கி போராடும் பெண்ணின் தனிமையை தத்துவமாக இந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. த்ரில்லர் நிறைந்த ஒரு சைக்கோ கில்லர் படம் தேடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த படம் சரியான தேர்வாக இருக்கும்.